That is called begam, pushing. So, there are six begam, pushing. What is that? Vacha begam, begam, the pushing of talking. Unnecessarily talking, that is called pushing of the talks. Krodha vegam. There is sometimes pushing of the anger. If I am very much angry, I cannot check myself. I do something which I ought not to do. Sometimes in anger, kills his own man. This is called vegam, pushing. So, pushing of the talking, pushing of the anger, and similarly pushing of the mind. The mind dictates, you must go at once. Yeah, immediately. The pushing of the talking, pushing of the mind, pushing of the anger, then jihva vegam. Jihva vegam means tongue. I want to taste such nice thing, some sweet balls or something else which I like very much. So one has to control this. One has to control his talking unnecessary. One has to control his mind, dictation of mind. The yoga practice only on the mind. But our Krishna conscious practice are, except mind, there are so many other things. There's anger, tongue, then jihva vegam, then udara vegam. From tongue, come little down. Udara means belly. The belly is already filled up. Still, I want to fill it more. That is called begam, pushing of the belly. And when there is so much pushing of the tongue and pushing of the belly, the next underneath the genital, there is force of the genital. Then I require some sex.
If I eat more, if I use my tongue unnecessarily, if I allow my mind to do anything and everything, then I cannot check my genital also. There will be sex urge.
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்றுடைய தொடர்ச்சி உபதேசாமிர்தத்தில் வந்து வாச்சோ வேகம் அப்படின்னா பேச்சின் தூண்டுதல். ஸோ பேச்சு அப்படிங்கிறது ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கணும். தேவையில்லாத நம்ம வந்து பேசக்கூடாது. இன்றைக்கி பெரிய ப்ராப்ளமே அதுதான். பிரபு அடிக்கடி சொல்கிறார் இல்லையா, அன்னெசரி டாக்கிங் is fighting. நம்ம தேவையில்லாத பேச்சுக்களை பேசும் பொழுது நமக்குள்ளே என்ன வருது? சண்டை சச்சரவுகள் வருது. அதனால தான் பேசணும்னா கிருஷ்ண உணர்வை பற்றி பேசுங்க, கிருஷ்ணரை பற்றியே பேசுங்கிறார். ஏன்னா நாம் யாரும் பேசாமல் இருக்க முடியாது. பொதுவாக வந்து சொல்லுவாங்க மௌன விரதம்னு சொல்லி சொல்லுவாங்க. மௌன விரதம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பேசாமல் இருக்கிறது. அது எவ்வளோ நாள் இருக்க முடியும்? நம்ம நாக்கு இருந்தால் பேசி தான் ஆகும். ஆனால் பேசணும், தேவையில்லாத பேச்சுக்களை நாம் பேசக்கூடாது. அப்போ பேசணும், யாரை பற்றி பேசணும்? பகவானை பற்றி பேசணும். அதனால் பிரபா நமக்கு வந்து கிருஷ்ண உணர்வில் எல்லாத்தையும் நம்ம ஈடுபடுத்தலாம். அதனால தான் பிரபா சொல்கிறார், நாலேஜ், கிருஷ்ண உணர்வு நாலேஜ் எடுத்துக்கிட்டோம்னா எதையும் நமக்கு வேஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எப்படி பயன்படுத்துறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதான் முக்கியம் வந்து பேச்சின் தூண்டுதல். ஏன்னா இன்றைக்கி வந்து குடும்பங்களில் வந்து நிறைய பிரச்சனை வருது. பிரச்சனைக்கு காரணம் வந்து என்ன? இந்த பேச்சுக்கள் தான், தேவையில்லாத பேச்சுக்கள். ஸோ தேவையில்லாத பேச்சுக்கள் பேசும்பொழுது என்ன ஆகுது? கணவன் மனைவி அவங்களுக்குள்ள பிரச்சனை அதிகமாக வருது. அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணுறாங்க, அது 3 மாதத்துக்குள்ளே பிரச்சனை ஜாஸ்தியாகுது. இதுக்கு அடிப்படை காரணம் என்னென்னா இந்த பேச்சின் தூண்டுதல். அதனால தான் பிரபா சொல்கிறார், பேசணும். நம்ம யாரை பற்றி பேசணும்? பகவானை பற்றி பேசணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக பேச்சு வந்து சரியாயிடும். அடுத்து சொல்கிறாரு கோபத்தின் தூண்டுதல்கள். அதே மாதிரி தான் ஆசையை நிறைவாத போது நமக்கு என்ன வந்துடும்? கோபம் வந்துடும். பகவத்கீதை சொல்கிறார், காம ஏச குரோத ஏச ரஜோகுண சமுத்பவ. அப்போ ஆசை நிறைவேறாத பொழுது, ஏன்னா மனசு வந்து ஆசைப்படுது.
இப்போ அடுத்து சொன்னார், மனதின் தூண்டுதல்கள். மனது வந்து என்ன செய்யுது? நிறைய ஆசைப்படுது. அப்போ ஆசைப்படும் பொழுது அந்த ஆசையை நிறைவேற்றாத பொழுது கோபம் வந்துடுது. அப்போ கோபம் வரும் பொழுது, கோபத்தின் தூண்டுதல் வரும் பொழுது நாம் என்ன பண்ணுறோம்னே நமக்கு தெரியாது. அதனால தான் கோபத்தை எப்பவும் கட்டுப்படுத்தி வச்சுக்கணும்னு சொல்கிறது. ஏன்னா கோபம் வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னு நமக்கே தெரியாது. அதுதான் பிரபா சொல்கிறார். நம்ம உறவினர்கள் கூட பேசிகிட்டே இருப்போம், திடீர்னு கோபம் வந்துடும், திடீர்னு அவன் கொலையே பண்ணிடுவான். அது உறவினர் கூட தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா கோபங்கிறது பயங்கரமான வியாதி. அது எப்போ வந்துச்சுனாலும் அது என்ன செய்யும்னே நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அதனால சொல்கிறார், கோபத்தின் தூண்டுதல்கள். ஏன்னா நாங்கள் வந்து இந்த ஜெயிலுக்கு போய் பிரச்சாரம் பண்ணுவேன். ஜெயிலில் பிரச்சாரம் பண்ணும்பொழுது அப்போ அங்கே பார்க்கலாம். அப்போ அவங்கெல்லாம் பேசுவாங்க, கிளாஸ் கொடுப்போம். அப்போ எல்லாம் ஏன் எது எப்படி நீங்கள்லாம் இதெல்லாம் வந்தீங்கன்னு கேட்கும்போது இதே தான் சொல்லுவாங்க. ரொம்ப எனக்கு வந்து கோபம் வந்துச்சு, அந்த கோபம் வரும்போது நான் என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியலை, ஆனால் கொலை பண்ணிட்டேன். ஆனால் இப்போ என்ன செய்யறதுக்கு தண்டனை அனுப்பிச்சிட்ருக்காங்க. இப்போ என்ன செய்கிறோம்? தண்டனை அனுப்பிச்சிட்ருக்கோம். ஆனால் அந்த ஒரு சன நேரம் அந்த கோபமானது ஆளையே மிருகம் மாதிரி மாற்றி விட்டுரும். அதனால தான் கோபத்தை ரொம்ப நம்ம கட்டுப்படுத்தி வச்சுருக்கணும். அதனால் சொல்கிறார், கோபத்தின் தூண்டுதல்கள். அடுத்து மனதின் தூண்டுதல்கள். எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் என்னது? மனசு தான் காரணம். ஸோ மனம் வந்து என்ன செய்யும்? அது ஆசைப்பட்டுட்டே இருக்கும். அதனால தான் பிரபா நமக்கு என்ன சொல்கிறார், மனதை வந்து கிருஷ்ணரை நினைக்க பழகுங்க. ஏன்னா மனதுடைய வேலை நினைக்கிறது தான், அது வேறு எதாவது நினைக்கக்கூடாது. கிருஷ்ணரை நினைக்கப்படும் பொழுது அப்போ தேவையில்லாத சிந்தனைகள் வராது. அதனால பகவான் சொல்கிறார், மன்மனா பவமத் பக்தோ, எப்போதும் என்னை நினைத்து என்னை பக்தனாக என்னை வழிபட்டு. ஸோ பகவத்கீதை தெளிவாக சொல்கிறார், மன்மனா பவமத் பக்தோ, எப்போவுமே என்னை நினைக்க பழகு. அதுதான் கிருஷ்ண உணர்வில் வந்து நாம் எல்லாத்தையும் ஈடுபடுத்திட்டோம்னா எல்லா தூண்டுதல்களும் நமக்கு வந்து சாதகமாயிரும். அப்படி இல்லைன்னா தூண்டுதல்களே நம்மளை கொண்டு போய் வாழ்க்கையை தோல்வி அடைச்சி செஞ்சிடும். அடுத்து ரொம்ப முக்கியம் என்ன சொல்கிறாரு, நாக்கு, நாக்கின் தூண்டுதல்கள், ஜிவ்வா மேகம். ஸோ நாக்கை கட்டுப்படுத்த ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்கு ஏன்னா நாக்கு ஆசைப்படுது சாப்பிடணும். ஸ்வீட் இருக்குது, ஸ்வீட் இருக்குன்னா நம்ம ஒன்று சாப்பிட்லாம். ஆனால் என்ன சொல்லுது மனசு, இன்னும் சாப்பிடு. அப்போ நாக்கு என்ன செய்யுது, இன்னும் சாப்பிடுது. அப்போ இந்த நாக்கை வந்து நம்ம என்ன செய்யணும், கட்டுப்படுத்தணும். அதனால தான் பிரபு சொன்னார், ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஜெபம் பண்ணுங்க, பிரசாதம் மட்டும் சாப்பிடணும். பிரசாதமுமே நம்ம வந்து சரியான அளவில் தான் சாப்பிடணும். தேவைக்கு அதிகமாக நம்ம எப்போவுமே சாப்பிடக்கூடாது.
அது வந்து நம்ம வந்து பயிற்சி பண்ணணும். நம்ம வந்து தேவைக்கு அதிகமாக சாப்பிட்றோமா? ஏன்னா இந்த நாக்குக்கு அடுத்து கீழே உள்ளது வந்து வயிறு. வயிறு நமக்கு நல்லா நிறைஞ்ச பிறகு கூட இன்னும் சாப்பிடணும், இன்னும் சாப்பிடணும். அதனால தான் வயிறுனாவே சொல்லுவாங்க, அரை வயிறு தான் சாப்பிடணும், கால் வயிறு தண்ணி இருக்கணும், கால் வயிறு கேப்பாக இருக்கணும். ஸோ நமக்கு சாப்பிடணும்னு எண்ணம் வரும்பொழுதே சாப்பாடை நிப்பாட்டிடணும், சாப்பாடை நிப்பாட்டிடணும். ஏன்னா மனசு வந்து சொல்லி வச்சுக்கோங்க, சாப்பிடு அப்படின்னு சொல்லும் பொழுதே சாப்பாடை வந்து நம்ம நிப்பாட்டிடணும். அதுக்கு சொல்கிறாங்க. ஏன்னா வயிறு தான் நம்முடைய உடலில் மிக முக்கியமான பகுதி. வயிறு கோளாறு வந்துச்சுன்னா எல்லாமே பிரச்சனை வந்துடும். அப்போ வயிறின் தூண்டுதல்கள். ஏன்னா இன்றைக்கி நான் வந்து கழுத்து முட்டை சாப்பிட்டேன், வயிறு முட்டை சாப்பிட்டேன் அப்படின்னா என்ன ஆகும்? நமக்கு உடலில் பிரச்சனை வந்துடும். ஏன்னா ஜீரணம் சரியாக இல்லைன்னா நமக்கு உடலில் எல்லா உறுப்புகளுக்கும் பிரச்சனை வந்துடும். அதனால் சொல்கிறார் வயிறின் தூண்டுதல்கள். ஸோ இதுக்கு நேராக கீழே இருக்கிறது தான் பால் உறுப்பு. அதை நான் சொன்னேன், நாக்கு, வயிறு, பால் உறுப்பு. எப்போ நம்ம நாக்கையும் வயிறையும் சட்டுப்படுத்தலையோ அப்போ நம்ம உணவுப் பொருள் அதிகமாக சாப்பிட சாப்பிட உடலுறவு தேவைப்படுகிறது. அப்போ உடலுறவு தேவைப்படும் பொழுது நாம் என்ன பண்ணிடுவோம்? தேவைக்கு அதிகமாக உடலுறவு பாலுறவு வைக்கப்படும் பொழுது நம்முடைய அந்த சக்தி மிகவும் விரயமாகுது. ஆனால் பிரபுபாதர் சொல்கிறார், நாக்கு, வயிறு, பாலுறுப்பு, இது மூன்று தூண்டுதல்கள். இது மூணு நேரக்கோடில் இருக்குது. அப்போ முதல்ல நாக்கை சரி பண்ணணும். நாக்கை சரி பண்ணும்போது வயிறு சரி பண்ணலாம். வயிறு சரி பண்ணும்பொழுது பாலுறவு வாழ்க்கையை சரி பண்ண முடியும். அக்காண்டி பாலுறவு வாழ்க்கை தேவையில்லை. கட்டுப்படுத்தப்பட்ட பாலுறவு, கட்டுப்படுத்தப்பட்ட, அதுதான் முறையான முறையில் திருமணம் பண்ணிக்கணும். குழந்தையை பெற்றுக்கொள்வதற்காக மட்டுமே நம்ம பாலுறவை உபயோகிக்க வேண்டும். ஏன்னா இந்த மூன்று விஷயங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு அடிப்படை காரணம் வந்து என்னது? மனதின் தூண்டுதல் தான். ஏன்னா மனசை நம்ம வந்து தூண்ட வைக்கும். அதனால் இங்கே பிரபுபாதர் வந்து சொல்கிறார், இந்த தூண்டுதல்கள் அதிகமாகிட்டே தான் இருக்கும். அதுவும் இப்போ கலியுகத்தில் நிறைய பிரச்சனை என்னென்னா, நமக்கு வந்து முந்தியெல்லாம் இந்த ஃபோன் கிடையாது. ஃபோனில் அதனால் நமக்கு ஒன்றும் தெரியாது. இப்போ யாராவது ஒருத்தர் சாப்பிட்ருப்பான், அதை அவன் போட்டுப்பான். நான் வந்து இதெல்லாம் சாப்பிட்டேன், இங்கே சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னோடனே இங்கே உள்ளவனுக்கு என்ன வாசம், நானும் போய் சாப்பிடணும். ஆக இன்றைக்கி வந்து இந்த ஃபோன் மூலமாக நம்ம பல பிரச்சனையை சந்திக்கிறோம். அதனால தான் இங்கே வந்து உபதேசம் தெளிவாக சொல்லிட்டார். பேச்சின் தூண்டுதல், மனதின் தூண்டுதல், கோபத்தின் தூண்டுதல் மற்றும் நாக்கு, வயிறு, பால் தூண்டுதல்களை சகித்து கொள்ளக்கூடிய நிதான புத்தியுடையவர் உலகம் முழுவதும் சீடர்களை ஏற்பதற்கு தகுதி வாய்ந்தவராவார். ஸோ இதை யார் புலன்களை பக்குவப்படுத்துகிறாரோ அவர் தான் ஆன்மீக குரு ஆக முடியும், அவர் தான் அப்படின்னு இதை சொல்ல விடார். ஸோ பிரபுபாதர் அதனால தான் நாம் எல்லோரும் இதை சரி பண்ணுறதுக்கு ஒரே வழி என்ன, ரொம்ப கஷ்டம்லாம் பட தேவையில்லை. ஹரே கிருஷ்ணமா வந்து நல்லா ஜபம் பண்ணுங்கள், சின்சியராக அஃபென்ஸ் இல்லாமல், குற்றம் இல்லாமல் நம்ம ஜெபம் பண்ணணும். பிரசாதம் மட்டுமே சாப்பிடணும். அதுவும் பிரசாதத்தை எப்படி சாப்பிடணும்? அளவாக சாப்பிடணும். பிரசாதம் மட்டுமே, பிரசாதம் நம்ம நிறைய சாப்பிடக்கூடாது. பிரசாதத்தை நாம் அளவாக சாப்பிட்டு நாம் பயிற்சி பண்ணோம்னா இந்த 6 விதமான தூண்டுதல்களை நாம் என்ன செய்ய முடியும்? பக்குவப்படுத்த முடியும். அப்படி இல்லைன்னா இதுவே நமக்கு மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கும். அது பிரபா சொன்ன அந்த கோபம், கோபம்னா மிகவும் மோசமானது. இப்போ நம்ம பேப்பரில் பார்ப்போம், கோபம் வந்துச்சு, நான் வந்து என்ன பண்ணேன், க்ளோஸ் பண்ணி கொலை பண்ணிட்டேன். அதனால் இந்த 6 விதமான தூண்டுதல்களை நாம் சரி பண்ணுறதுக்கு ஒரே வழி என்னென்னா, சாதன பக்தியை நாம் சின்சியராக பண்ணணும். சாதன பக்தியை நாம் எந்த அளவு டெடிக்கேஷனாக நம்ம பண்ணணும்னா இதெல்லாம் தானாக சரியாயிடும். அதனால் பக்தர்கள் நம்ம பேசுகிறோம், கேட்குறோம், பட் நடைமுறையில் வாழ்க்கையில் கொண்டு வந்துருங்க. நடைமுறை வாழ்க்கையில் இந்த 6 விதமான தூண்டுதல்களை நாம் எப்படி பக்குவப்படுத்துறது, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹரே கிருஷ்ணா.